ராம அவதாரம் முழுமையடையும் பொருட்டு விரைவில் அவர் துணையும் பிறக்கவிருக்கிறார். அயோத்தியில் எப்படி ராமபிரானின் நாமம் ஒலிக்கின்றதோ அப்படியே மிதிலை நகரிலும் தேவி அவதரிக்க உள்ள.
கற்கள் அல்ல, இங்கு ஒரு பெட்டி புதைந்துள்ளது.
மாறி சீதை ரூபத்தில் பொக்கிஷம் ஏற அவரும் வாழ்த்துகள் கூற.
நகரத்திற்கு உயிர் கொடுத்துள்ளீர்கள் பிரபு. இந்த குழந்தையை மனமார மகளாக நான் ஏற்றுக்கொள்கிறேன். அருள் ஆசியோடு இவளை சிறப்பாக வளர்ப்பேன்.
குழந்தை நமக்கு கிடைத்த இடத்தையும் நேரத்தையும் ஒப்பிட்டு குழந்தையின் ஜாதக பலனை கணிக்கச் சொன்னேன். ராசியில் பிறந்திருக்கும் இந்த குழந்தை ஒரு தெய்வீக குழந்தை. தாங்கள் பெயரிட வேண்டுமென்றால் அதன் முதல் எழுத்து சாசி என்றுதான் தொடங்க வேண்டும்.
சாசியா? ஏர் விழும் கலப்பை பட்டு வெளிவந்ததால் இன்று முதல் இவளை எல்லோரும் சீதை என்று அழைக்க.
நாடுடைய சிவனே போற்றி.
இவள் ஜனகரின் மகளானதால் ஜானகி என்று அழைக்கிறேன்.
மக்களுக்கு மீண்டும் ஓர் வாழ்வு கொடுத்தமையால் மைதிலி என்று அழைக்கிறேன்.
வாழ வைக்கும் இவள் வைதேகி, பூமி தாய்.
கண்ட சீரடி மெல்லியள், ஜனகனின் மகளாம் பெண்ணிவள், மிதிலை நகரின் நாயகி.